என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி சற்று மன வருத்தத்தோடு தான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, நீ இந்த கருப்பனிடத்தில் பேசும் பொழுதெல்லாம் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை என்னிடத்தில் சொல்லும் பொழுதெல்லாம் உனக்கென்று யாருமே இல்லை என்று அழுது புலம்புகின்றாய். எனக்கு உதவிகள் செய்ய யாரும் இல்லை, எனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் என்னவென்று கேட்பதற்கு கூட இங்கு நாதி இல்லை என்று சொல்லி என் முன்னால் புலம்புகிறாய் அல்லவா? ஆனால் இந்த karuppan ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கைக்குள் கண்டேன். உனக்காக ஒருவர் எப்பொழுதும் உன்னை பற்றியே சிந்தித்து கொண்டு இருக்கிறார். அப்படியானால் இவர் யார்? எதனால் நீ இவரை பற்றி சொல்லவில்லை? யாருமே இல்லை என்று சொன்ன நீ எனக்காக இவர் இருக்கிறார் என்று என்னிடத்தில் சொல்லாமல் விட்டுவிட்டாய் அல்லவா? என் பிள்ளையே, அதனால்தான் உன் அப்பன் இன்று மன வருத்தத்தோடு வந்திருக்கின்றேன். இந்த கருப்பண்ண சாமியின் மன வருத்தத்தை நீ போக்க வேண்டும். அப்பன் சொல்வதை கேட்டு உனக்கு இந்த கஷ்டத்தில் இருந்து நீயே மீண்டு வர வேண்டும். யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டாய் அல்லவா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒருவரை நீ யாரென்று எனக்கு அடையாளம் காண்பிக்க வேண்டும். இவருக்கும் உனக்கும் இடையில் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்பதை நீ எனக்கு தெளிவாக சொல்லிவிட வேண்டும். என் பிள்ளையே, அப்பனின் பேச்சை மீறாமல் என்னிடத்தில் நீ சொல்லிவிடுவாய் அல்லவா? இந்த கருப்பனின் மன வருத்தத்தை நீ போக்குவாய் அல்லவா? இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் தினம் தினம் உன்னோடு வந்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் என்னிடத்தில் நீ பொய் சொல்ல மாட்டாய் என்றும் நான் நம்புகிறேன். என் குழந்தையே, இந்த karuppan உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் உன்னை கண்ணீரோடுதான் கண்டிருக்கின்றேன். எதையோ நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை நான் கண்டு நானும் வேதனை அடைந்திருக்கிறேன். நீ அழும் பொழுது எல்லாம் நான் யாருமில்லாமல் இருக்கின்றேனே, ஒரு ஆறுதலை தாருங்கள், ஒரு உதவியை கொடுங்கள் என்று என்னிடத்தில் நீ பேசிய வார்த்தைகளெல்லாம் என் மனதை ரணமாக்கியது. இந்த கருப்பனுக்கு சட்டென்று கண்ணீரும் வரத் தொடங்கியது. ஏன் தெரியுமா? ஒரு தகப்பனாக நான் என்றுமே என் பிள்ளைகளின் கண்ணீரை காண விரும்புவது கிடையாது. உன்னுடைய கண்ணீர் அந்த அளவிற்கு என் மனதை பாதித்து விட்டது. அதனால் என் பிள்ளையே, நான் சொல்ல வருகின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு இனியாவது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நன்றாக வாழ வேண்டும். உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வந்து விட்டது என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்காமல் அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உண்மையாகவே இருக்கின்றதா என்று சற்று சிந்தித்து பார்த்துவிட்டு எனக்கு நல்ல பதிலை நீ சொல்ல வேண்டும். என் செல்ல குழந்தையே, எத்தனையோ சூழ்நிலைகள் உனக்கு கஷ்டங்களை கொடுத்த போது எல்லாம் யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பாத நீ இப்பொழுது சில காலமாக யாரும் இல்லை என்று அழுது புலம்புகிறாய். இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த நபர் யார் என்று இப்போதே சொல்லிவிடுகிறேன். உன்னை நினைத்து கொண்டு உனக்காக இருக்கின்ற இவர் யார் என்றும் உனக்கு உணர்த்துகிறேன். உன் அப்பன் வாக்கினை முழுமையாக கேட்டுவிட்டு எனக்கு பதில் சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, என்னிடத்தில் யாருமே இல்லை என்று பொய்யான வார்த்தைகளை சொன்னாயா? அல்லது இது நாள் வரையிலும் இப்படி ஒருவர் நமக்காக இருக்கிறார் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் விட்டு விட்டாயா என்பதையும் நீ தெளிவாக என்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும். நான் சொல்லப் போகின்ற நபர் உனக்கு தகப்பனாக இருந்து கொண்டிருப்பவர். உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் உடனடியாக உன்னை தேடி ஓடி வரக்கூடியவர். என்றென்றும் உனக்கு காவலாகவும் நிற்கக்கூடியவர். எந்த நேரத்திலும் உன்னை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பவர். நீ கண்ணீர் சிந்தி எனக்கு இது வேண்டும் என்று கேட்டுவிட்டால் உனக்கான ஆறுதலை கொடுத்து நம்பிக்கையை கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையில் நன்றாக வாழ வேண்டும் என்ற சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பவர். நீ எப்பொழுதும் எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்க கூடாது என்று மனதார உண்மையாக நினைப்பவர். உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்படாமல் நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று மனநிறைவோடு ஆசிகளை நாள்தோறும் வழங்கக்கூடியவர். துன்பம் உனக்கு வந்தால் அதை தன்னுடைய துன்பமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். சந்தோஷம் வந்தால் தன்னுடைய சந்தோஷத்தையும் சேர்த்து உனக்கு அள்ளி கொடுக்கக்கூடியவர். உன்னுடைய கஷ்டங்கள் அவரினுடைய கஷ்டங்கள், உன்னுடைய கண்ணீர் அவரினுடைய கண்ணீர். ஒரு தகப்பனால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ சில நேரங்களில் கண்டிப்பாகவும் உனக்கு எச்சரிக்கைகளை கொடுத்தும் உன்னை நல்லபடியாக அவர்கள் வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், எதை செய்துவிடக்கூடாது என்று எப்பொழுதும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவிற்கு உன்னிடத்தில் அன்போடு நடந்து கொள்கின்ற ஒருவரை நீ மறந்து விட்டாயா? என் பிள்ளையே, இப்பேற்பட்ட ஒரு உறவு யாருக்காவது கிடைக்குமா? இந்த உறவை வைத்துக்கொண்டு தனக்கு யாரும் இல்லை என்று நீ சொன்னாய் அல்லவா? அதைத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி இன்று உன்னிடத்தில் கேட்க வந்திருக்கின்றேன். இப்பொழுது உனக்கு புரியவில்லையா என் பிள்ளையே? உனக்காக இந்த குணாதிசயங்களோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த நபர் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் தான். இந்த கருப்பண்ணசாமி என்றென்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன். நான் உனக்காகவே இருந்துவிட்ட பிறகு என் பிள்ளையே, உனக்கு யாரும் இல்லை என்று உன் வாயால் சொல்லி புலம்புவது எந்த விதத்தில் நியாயமாகும்? என் தங்கமே, நீ சொல்லிய வார்த்தைகள் எல்லாம் இதோடு நின்று போகட்டும். இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த அப்பனை சார்ந்து இருக்கட்டும். யாருமே இல்லை என்று சொல்லி புலம்புவதை முதலில் நிறுத்திவிட்டு எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் என்னை காப்பாற்ற என் அப்பன் கருப்பண்ணசாமி இருக்கிறான் என்பதை நீ மறந்து விடாதே. உன் அப்பன் ஒருபொழுதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். உன்னை தவிக்க விட்டும் விலகி நிற்க மாட்டேன். எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். அப்பன் தருகின்ற சந்தோஷத்தை உன்னால் உடனடியாக உணர முடியாமல் வேண்டுமானால் போயிருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் அப்பன் நினைத்தவையெல்லாம் நிச்சயமாக நடக்கும். கருப்பண்ணசாமி என் அப்பனே என்று அழைத்தாலே உன் அப்பன் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். ஏதேனும் ஒரு ரூபத்தில் எப்பொழுதும் நான் உனக்கு காவலாகத்தான் நின்று கொண்டிருக்கிறேன். உனக்கு ஏதேனும் பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் உன்னை கைதூக்கி விட்டு கொண்டுதான் இருக்கிறேன். நீ துன்பத்தில் இருக்கின்றாய் என்று கேள்விப்பட்டால் உடனடியாக அதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுத்து விடப் போகிறேன். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு என் மீது நம்பிக்கை கொண்டு நடந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இனி யாரும் உனக்கு எந்த ஒரு தீமையினையும் அவ்வளவு எளிதில் செய்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கவும் முடியாது. அப்படி ஒருவரால் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியும் என்று நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் இந்த கருப்பண்ணசாமியை தாண்டித்தான் உன்னிடத்தில் வர வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் எப்பொழுதும் உனக்கு காவலாக நின்று கொண்டு உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. உன்னை காப்பாற்ற இந்த karuppan எந்த நேரத்திலும் ஓடோடி வருவேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும்படி இனி நான் செய்து கொடுக்கப் போகிறேன். என் தங்கமே, இந்த அப்பன் உனக்காகவே இருக்கும் பொழுது உனக்கு யாரும் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லி புலம்பிக் கொண்டு என்னுடைய மனதை நீ வேதனைப்படுத்தி விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி எப்பொழுதும் உன் வாசலில் உனக்கு காவலாகத்தான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த அப்பனின் ஆசிகளும் அன்பும் துணையும் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.